அனைவருக்கும் வணக்கம். காமராஜரின் கே-பிளான் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். காங்கிரஸ் கட்சி ஆரம்பிக்கும் சமயத்தில் மகாத்மா காந்தியே அதன் தலைவராக இருந்தார். அதனால் ஊழல் இல்லாமல் காங்கிரஸ் கட்சி காணப்பட்டது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல, அதிலும் காந்திஜியின் இறப்பிற்கு பிறகு காங்கிரஸ் தலைவர்கள் மெல்ல மெல்ல பதவி மோகத்தால் ஆட்கொள்ளப்பட்டனர். அத்துடன் உண்மை தொண்டர்களை கீழ்மட்டத்தில் வைத்திருந்தனர். இதனை கவனித்த காமராஜர் இதனை மாற்ற எண்ணினார். அதனால் காமராஜர் திட்டம் எனப்படும் கே பிளானை அறிவித்தார். 1963ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தனது திட்டத்தை நேருவிடம் கூறினார் காமராஜர். ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்திலும் ராஜ்கோட்டிலும் காங்கிரசுக்கு ஏற்பட்ட தோல்வியினால் கட்சியை பலப்படுத்தும் யோசனையில் இருந்த நேருவுக்கு காமராஜரின் திட்டம் அருமையான யோசனையாகப்பட்டது. இதன் அடிப்படையில் அதிகார பதவியில் இருந்த பலர் தாங்களாக செயற்குழுவின் முடிவை ஏற்று தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்தனர். இப்படியாக அடுத்த கட்டத்தில் இருந்த கீழ்மட்ட தொண்டர்கள் பலருக்கு வாய்ப்பளித்தனர். மறுபுறம் அனுபவமிக்க பல தலைவர்கள் கட்சியை வலுப்படுத்துவதற்கு பதவியை விட்டு பணியாற்ற துவங்கினர். நேருவை கூட தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். அதிர்ச்சி அடைந்த காங்கிரஸ் தலைவர்கள் கே பிளான் நேருவிற்கு பொருந்தாது, அது நேருவை கட்டுப்படுத்தாது என்று கூறிவிட்டனர். அவர்களின் வற்புறுத்தல் காரணமாக நேரு மீண்டும் தனது ராஜினாமாவை திரும்ப பெற்றுக்கொண்டார். எனினும் கே பிளானை அடுத்து இந்தியா முழுவதும் 42 முக்கிய தலைவர்கள் தங்களது பதவியை ராஜினாமா செய்து அடுத்தவர்கள் அந்த இடத்திற்கு வர வாய்ப்பளித்தனர். அப்பட்டியலை 1963இல் நேரு வாசித்தார். ஒரிசாவின் பிஜு பட்நாயக், காஷ்மீரின் பஷி குலாம் முகமது, உத்தரப்பிரதேசத்தின் CP Gupta, பீகாரின் பினோதானந்தா, மத்திய பிரதேசத்தின் PA Mandloi போன்றோர் இடம்பெற்று இருந்தனர். அத்துடன் மத்திய அமைச்சர்கள் Morarji Desai, Lal Bahadur Shastri, SK Patil, Jagjivan Ram, P Gopal Reddy, KL Shrimali போன்றோரது பெயர்களும் பட்டியலில் இடம்பெற்றிருந்தன. இப்படியாக முக்கிய தலைவர்கள் பலரும் தங்களது பதவியை அடுத்த நிலையில் உள்ளவர்களுக்கு விட்டு கொடுத்தனர். இவர்களுடன் சேர்ந்து காமராஜரும் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். காமராஜருக்கு அடுத்த நிலையில் இருந்த பக்தவத்சலம் முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். பதவி விலகிய காமராஜர் தொடர்ந்து கட்சி பணியில் தனது ஈடுபாட்டை அதிகரித்தார். மறுபுறம் ஆங்கில பத்திரிகைகள் பலவும் காமராஜரின் கே பிளானை குறித்து புகழ்ந்து தள்ளின. நன்றி, வணக்கம். தொடரும்.